தேவீரின் தைவாட பிரார்த்தனை சுவாமி பரமாத்மா கொஞ்சம் காலாதிபத்துனு ஆ கால போது செல்லார்ந்த குல கோட்டி குடும்பம் மாயலை குஞ்சு பாக்கிய அனுமார்க்கு சந்தாயத்து குல கோட்டி குடும்பம் அப்படி தம்மல் அறுபதி மெக்கிய பாலைய கோப்பந்த பொங்காறு செல்லார்ந்த சாவத்து கூட்டிய கூட்ட மந்திர தினமான கிணிதா தினமான கேஜர தினமான தேவிரசேணு பண்ணியின முத்தா தினகூரவரு பரவரும் அர்றி பர்றி மாகன மாத கூடாதேரு ராஜனுஹேஜா ஊருன்னு பண்டாரமல் பாத குடும்ப எடமலத்தீரு பகல் வலி டாக்கின சுவாமிகாரிய நாகதேவன்குதேவென கொடுத்து குடும்ப ஏகாராச்சிய ஒன்று புண்ணப்பிரசாதன பர்த்தொல்ல கானு பையத பலி நேசர தேவியை கடலுக்கு தங்கு நினைச்சு பொருத்தோடு கிராமக்கு ஒன்று குடும்பமூர்த்தானு கிராமத்துக்கு அன்னதானப்பட்டாது புண்ணியதான் சொன்ன குடும்ப கத்தவனு ஆயிட பேரவட ஆக்கின குடும்பம் ஏகாராசியாக ஒன்று கிராமனுக்கு முத அதிகாரி நினைச்சுனா மூலமைச்சர் அப்பதேவத்தை கால கல்கிற சேவனுக்கு வந்து புண்ணிய பிரசாத குடும்ப படத்தில் ஒவ்வொன்றா எங்க அதே கீழே தம்மல்ல கத்தன சைவ தெய்வா தைவ குடும்பத கலக்கிலெப்போடு ஆயனப்போடு சாயத கட மாயத நடி நியாய பண்ணில குடும்ப ஜெயித கடிக சுவாமி பரமத்ம பண்ணிலே மருவாரி சவுதா மரபாக்கிண்டப்பா மத்தினஞ்சின பத்தாயிர சாரமரந்த கஞ்சி கடமுட்டும் பள்ளிபங்கார நக நாணிய முகமூர்ந்து மாற்ற நின்ன குடும்ப அப்பபாமுன ஜனமல்பா வந்து நல்ல டெத்து நஞ்சின மாநில கெங்கு தத்து நஞ்சின படி கொண்டிருந்த மல்பா நெஞ்சின ஜலகசு சுவாமி பரமாத்ம பண்ணிர்லே பட்சத கல புடியு மண்டலி ஹோம தீபாய் சித்தி பலத்தாய் பசர்லு தர்பா கரிக்காய் பிளப்பாய் பண்ட இடத்தாய் மொத்தாயி நே கட்டாய்மாச்சின கம்மா ஏராயிண்டாயி மஞ்சிரிலே ஒருவார்டு பத்தாரிச்சுண்ட திருவாரோட தண்ட திரிபாடு சிங்கார உண்ட நானே முப்பத்த மூது கோடி தேவந்தவருக்கு வஞ்சிபந்தும் சதோத்தர பண்ண உண்டத மத்தில நின்ன பாபகண்ட மாயத அஞ்சு பண்ணணும் நின பாப குடும்பத்து இலக்கான சுவாமி பஞ்சனை ராஜத கலவொரு தைவத கொடிய மாயஸ்தான நியாயஸ்தானஸான மூஜிஸ்தான கட்டினுஞ்ச மாய அரவாசிபலின் ரிஜுவாத்து மல்பாத அரவசி பலி முஞ்சிட்டு கால காலத குணத்தோல காலுகளாக விஷவேதன பன்புல பாதிப்பே அவசிய காலுகள விஷவேதன பன்புன பாகிஸ்புருந்த அல்ல நின் மூலதன ஆதி மஞ்சுநாத் தர்மனு நம்பதிவண்ண நம்ம கிராமம் ஜலத்த நிலையாச்சி அப்பவுள்ள சிபாத பற்றல அய்யர் மாய்காரன் ஆதாரம் பத்தோல்ல பலத்த நாகபிரந்தரின்னு ஒன்றா மக்கள எலபல சத்திய மாய பேட்டி கொள்ள ரீசரண அந்த மல்பால ನನ್ನ ಈ ಮನೆಯ ಕರೆ ನೆಂಚಿನ ಮೂವನೇ ಮಧ್ಯೆಯಲ್ಲಿ ದಿನ ನೀವು ಧರ್ಮನು ಬದಲ್ಲ ಇರಿ ಬಾರಿ ಸಂಸಾರದ ಪಕ್ಷದ ಹೆಜ್ಜೆನ ತುಂಬುದೀವಲ್ಲ ಬಂದಿರಲಿ ವಿಷಗಳಿಗೆ ಬಾಧೆ ಕೊಟ್ಟ ಗರುಡಾಧೀನ ಮಲ್ಪ ಅಲ್ಲ ಎಡ್ಡಗಳಿಗೆ ಹೆದ್ದೆ ಮುಹೂರ್ತವು ನಿವಾದ ಮಲ್ಪ ಅದು ನಿನ್ನ ಮೂಲಪುಂಚನು ಗುಡ್ಡ ಬಂಜಿರಲಿ ಕಿಡಿನ ಹರತ್ತನ್ನು ರಾಜ್ಯದ ಕಲಕ್ಕೆ ಫಲ ಮತ್ತಪ್ಪ ಬಾಲೆನ ಬತ್ತಿನ ಹೂಬೆಂಗಾರು ಅವಲ್ಲ ಮತ್ತಪ್ಪ ಬಾಲೆನ ಬತ್ತಿನ ಪೂಜುಗಿನಾರು ಗುಡ್ಡ ಬಂಜಿರಲಿ ಕಟ್ಟಿ ನೆಂಚಿನ ದೇವುಡು ಮೊದಲಾದಿ ಕಲದಿಂಜಿದು ಪರಿಪೂರ್ಣ